வணக்கம். GK அஸ்ட்ரோவின் இன்று காலை 6 மணி நேரப்படி இன்றைய பஞ்சாங்கம். இன்றைய தேதி பிப்ரவரி 19, 2025. இன்றைய கிழமை புதன். இந்நாளிற்கான ராசி துலாம். இந்நாளிற்கான நட்சத்திரம் சுவாதி 4ஆம் பாதம். இன்றைய திதி சஷ்டி. இன்றைய யோகம் விருத்தி. இன்றைய கரணம் வணிசை. இன்றைய ராசி மீனம். ராசிக்கு சந்திராஷ்டம ராசியாகும். துலாம் ராசியின் இன்றைய திதி சூன்ய ராசிகள் மேஷம், சிம்மம். சுவாதி நட்சத்திரங்களில் செய்யும் சுப காரியங்கள்: பூ முடித்தல், பெயர் சூட்டல், முடிவாங்க, அன்னபிராசனம், சௌளம், சோதிடம், வைத்தியம் ஆரம்பிக்க, புத்தகங்கள் பத்திரிகைகள் பிரசுரஞ்செய்ய. நவக்கிரக ஜெயம், விவகாரம், விவாகம் துவக்கம். இன்று காலை 6 மணி நேரப்படி திருப்பூர் திருக்கணித முறைப்படி. கிரகநிலை தேதி பிப்ரவரி 19, 2025. இன்றைய கிழமை புதன். சூரியன் கும்பத்தில் இருக்கிறது மற்றும் அவிட்டம் 4ஆம் பாதத்தில் இருக்கிறது. சந்திரன் துலாத்தில் இருக்கிறது மற்றும் சுவாதி 4ஆம் பாதத்தில் இருக்கிறது. செவ்வாய் மிதுனத்தில் இருக்கிறது மற்றும் புனர்பூசம் 1ஆம் பாதத்தில் இருக்கிறது. புதன் கும்பத்தில் இருக்கிறது மற்றும் சதயம் 3ஆம் பாதத்தில் இருக்கிறது. குரு ரிஷபத்தில் இருக்கிறது மற்றும் ரோகிணி 3ஆம் பாதத்தில் இருக்கிறது. சுக்கிரன் மீனத்தில் இருக்கிறது மற்றும் உத்திரட்டாதி 4ஆம் பாதத்தில் இருக்கிறது. சனி கும்பத்தில் இருக்கிறது மற்றும் பூரட்டாதி 2ஆம் பாதத்தில் இருக்கிறது. ராகு மீனத்தில் இருக்கிறது மற்றும் உத்திரட்டாதி 1ஆம் பாதத்தில் இருக்கிறது. கேது கன்னியில் இருக்கிறது மற்றும் உத்திரம் 3ஆம் பாதத்தில் இருக்கிறது. லக்னம் மகரத்தில் இருக்கிறது மற்றும் அவிட்டம் 1ஆம் பாதத்தில் இருக்கிறது. மாந்தி சிம்மத்தில் இருக்கிறது மற்றும் பூரம் 2ஆம் பாதத்தில் இருக்கிறது. இன்றைய நாள் ராசி பலன். மேஷ ராசி நேயர்களை, இன்றைய நாள் உங்களுக்கு அச்சம் என்று குறிப்பிடப்பட்டிருந்தால், அதை மனதில் கொண்டு அதிகமாக யோசிக்க வேண்டாம். எதிர்காலம் குறித்த ஐயம், வேலை அல்லது பணம் சார்ந்த பிரச்சனைகள், உறவுகளில் சில சங்கடங்கள் போன்றவை உங்களை அச்சப்படுத்தலாம். ஆனால் இந்த சூழல்களில் நிதானமாக சிந்தித்து செயல்படுவது அவசியம்.
ரிஷப ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு நட்சத்திரத்திற்கு இன்று மிகவும் அதிர்ஷ்டமான நாள். எந்த காரியத்தை தொடங்கினாலும் வெற்றி நிச்சயம். பொருள் லாபமும் குடும்ப சந்தோஷமும் உண்டாகும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எதிரிகள் தொல்லை தருவது குறையும். பயணங்கள் லாபகரமாக அமையும். மிதுன ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு எதையும் சாதிப்பதற்கான உத்வேகம் மற்றும் உறுதியுடன் காலை துவங்கி உங்கள் இலக்குகளை நோக்கிய பயணத்தில் வெற்றி பெறுவீர்கள். சமூக நிகழ்வுகளில் கலந்து கொள்வதன் மூலம் புதிய நபர்களை சந்தித்து உங்கள் தொழில் துறையில் முன்னேற்றம் காண்பீர்கள். குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். இது உங்கள் மன உறுதியை மேம்படுத்தும். கடக ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு செய்யும் செயல்களில் கவனம் தேவை. கிரக நிலைகள் சற்று பதற்றத்தை கொடுக்க கூடும். முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு முன் 2 முறை சிந்தித்து செயல்படுவது நல்லது. குறிப்பாக பணம் தொடர்பான விஷயங்களில் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். சிம்ம ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு மனதில் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கான ஆர்வம் தோன்றும். இதுவரை கவனம் செலுத்தாத துறைகளில் ஆர்வம் காட்டி அவற்றை பற்றி ஆழமாக கற்க முயற்சிப்பீர்கள். இதன் மூலம் புதிய திறமைகளை கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். கன்னி ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு இன்று அதிகமாக சிரமப்பட வேண்டாம். குடும்பத்தில் நிறைய வேலை இருக்கும். துலாம் ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு எதையும் சாதிப்பதற்கான உத்வேகம் அதிகரித்து எதிர்வரும் சவால்களை துணிச்சலுடன் எதிர்கொள்ளும் மன வலிமை கிடைக்கும். விருச்சிக ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சாதகமாக இருப்பதாக தெரிகிறது. உடல் நலம், மன நலம் இரண்டிலும் எந்தவித தடங்கலும் இல்லாமல் நல்ல பலன்களை அனுபவிப்பீர்கள். எதையும் துணிந்து செயல்படுத்துவதற்கு ஏற்ற நாள். தனுசு ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சுபமான நாளாக இருக்கிறது. காரிய உண்டாகும். எதிர்பார்த்த பணிகள் தடங்கல் இல்லாமல் நிறைவேறும். குடும்பத்திலும் நண்பர்களிடமும் சுப காரியங்கள் நடைபெற அதிக வாய்ப்பு உள்ளது. மகர ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு இரக்க குணம் அதிகரித்து பிறருக்கு உதவி செய்யும் மனப்பான்மை பலப்படும்.
இந்த நேரத்தில் சமூக சேவையில் ஈடுபடுவது உங்களுக்கு நிறைவை தரும். கும்ப ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு ஜெயம் நிச்சயம். உங்கள் கிரக நிலை சிறப்பாக இருப்பதால் போட்டிகளில் ஜெயம் பெறுவதற்கான வாய்ப்பு அதிகம். மீன ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு சமூகத்தில் மதிப்பும் புகழும் உயரும். தொழில் துறையில் சிறப்பான முன்னேற்றம் காணப்படும். குடும்பத்திலும் நண்பர்களிடமும் மகிழ்ச்சியும் ஆதரவும் கிடைக்கும். இன்றைய நாள் சந்திராஷ்டம நாளாகும். இன்றைய நாள் புதிய முயற்சிகள் தவிர்ப்பது நல்லது. கவனமாக இருக்க வேண்டிய நாள். பயணங்கள் மேற்கொள்ளாம் இருப்பது சிறப்பு.